கோடியக்கரையில் இருந்து இரண்டு பைபர் படகுகளில் கடலுக்குள் மீன்பிடிக்க சென்ற மயிலாடுதுறை மாவட்ட மீனவர்கள் ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் பெருமாள்பேட்டையைச் சேர்ந்த மஞ்சுளா மற்றும் சின்னங்குடியைச் சேர்ந்த மாரியப்பன் ஆகியோருக்கு சொந்தமான இரண்டு பைபர் படகுகளில் அந்த பகுதியைச் சேர்ந்த ஒன்பது மீனவர்கள் நாகை மாவட்டம் கோடியக்கரை பகுதியில் தங்கி மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வந்தனர். நேற்று மதியம் இரண்டு படகுகளில் ஒன்பது மீனவர்கள் கடலுக்குள் மீன்பிடிக்கச் சென்றனர். கோடியக்கரைக்கு தென்கிழக்கு பகுதியில் அவர்கள் மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் பொழுது அங்கு வந்த இலங்கை கடற்படையினர் இரண்டு படகுகளில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த ஒன்பது மீனவர்களை கைது செய்து இலங்கைக்கு அழைத்துச் சென்றனர். அவர்களது பைபர் படகுகளையும் கைப்பற்றினர். இந்த சம்பவம் குறித்து மீன்வளத்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.